ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். அதாவது ஒன்பதாம் தேதி பிப்ரவரி ஒன்பது முதல் பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். அதாவது வார ராசி பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிப்ரவரி ஒன்பது முதல் பிப்ரவரி பதினைந்து தேதி வரைக்கும் கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு சாதகமாக இருக்கின்றனவா? முதலில் ராசிநாதன் எப்படி இருக்கிறார்? ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறார். மற்ற கிரகங்கள் குரு பகவான் இரண்டில் இருக்கிறார். இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். இப்போ இந்த வார இந்த வாரத்தில் குரு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினொன்று ரெண்டுலேருந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். இப்போ ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது என்பது மிக மிக சிறப்பு. அதாவது தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த மேஷ ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்கள் கொஞ்சம் வழக்கத்தை விட எல்லாரை விட கொஞ்சம் சுறுசுறுப்பானவர்கள். கொஞ்சம் கோபம் இருக்கும், கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் இவருக்கு பத்தாம் இடம் சனி பகவானுடைய வீடாக மகரமாக வருவதால் இவங்க வந்து செய்யக்கூடிய தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் மிக நேர்த்தியாக மிக அக்கறையோடு சுறுசுறுப்போடு செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் ரெண்டில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடத்தக்கூடிய நிலை, ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் இன்னும் சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்பு. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். இந்த குரு பகவான் இரண்டில் இருப்பது குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மையை காட்டுகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையோடு சந்தோஷத்தோடு அமைதியோடு செயலாற்றக்கூடிய நேரம் இது.
அது மட்டுமல்ல, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களை கட்டக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதாவது அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போது அஞ்சுக்குடைய சூரியனும் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா சனி பகவானோடு இணைஞ்சு இருக்கிறார் பதினோராம் இடத்தில். சூரிய பகவான் சூரியன் சனிக்கு ஆகாது இருந்த போதிலும் அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் இது நாள் வரைக்கும் இல்லாத பிரச்சனை இப்போ வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொன்னாலே பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சியில் கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த ஆறாம் இடம் குரு பார்வையில் இருப்பது ரோணரோக சத்ருஸ்தானத்தை காட்டுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கடன் சுமை இருப்பவர்களுக்கு கடன் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கோ இல்லை உங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கோ மருத்துவ செலவு வச்சுருக்கோம். இனி வந்து அதெல்லாம் வந்து இருக்காது. ஏன்னா குரு பார்வையில் இருக்குது. எதிரிகளுடைய தாக்கம் இது நாள் வரைக்கும் இருந்தது. இனி எதிரிகள் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எந்த அசிங்கமும் அவமானமும் ஏற்பட்டு விடாது அப்படின்னு சொல்லணும். எட்டாம் இடம் என்பது ஆராய்ச்சி ஆராய்ச்சி படிப்பு, உயர்கல்வி ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு டியூட்டர் கிடச்சி நல்லா படிப்பாங்க. அதில் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் உச்ச நிலை பெறுகிறார். பரிவர்த்தனை யோகத்தில் குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் இருக்கிறதால பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டாம் இடத்துக்கு ஆட்சிக்கு வருகிறார். இப்போ உச்சமாக இருந்தாலும் யோகம், ஆட்சியாக இருந்தாலும் யோகம். அப்போ ஏழாம் இடத்து அதிபதி அப்படின்னும் பொழுது வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்க உங்களுக்கு ரொம்ப அவங்க சாதகமாக இருப்பாங்க. அவங்களால அனுகூலம் இருக்குது. அவங்க ஏதாவது வேலை பார்க்குறாங்க. இப்போ கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடச்சி ரொம்ப சௌகரியமான சூழல். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம் என்றே சொல்ல வேண்டும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, ஏனைய கலைத்துறை இன்னும் இவ்வளோ இருக்குது, நாட்டியம், மியூசிக் அப்படின்னு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் முக்கியம் வாய்ந்த ஒரு தருணம், முக்கியமான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். வேலை வேலை வாய்ப்புகள் இது நாள் வரைக்கும் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இப்போ வேலை வாய்ப்புகள் தேடி வரும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலை. இந்த சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்னும் பொழுது வங்கிகளில் பணிபுரிபவர்கள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, போன்றவற்றில் பணிபுரியும் அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ஒரு தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, இப்படிலாம் நல்ல ஒரு அமைப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்தாம் இடத்தை அதிபதியே சனி பகவான் பதினொன்றில் இருக்கார். பதினொன்றில் ச எந்த ஒரு கிரகமும் இருந்தால் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போ தொழில் உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். வருமானம், தொழில் உத்தியோகம் நல்லா இருந்தால் வருமானம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கத்தான் போகுது. அப்போ பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது தொழிலில் நீங்கள் கேட்குற இடத்துல கடனை வாங்கி கடை தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இல்லை அப்படின்னாக்கா உத்தியோகம் பார்க்க பார்க்கணும். அதாவது படித்து முடித்த இளைஞர்களுக்கு உத்தியோகம் இல்லை இப்போ அப்படின்னா உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிங்கன்னா உத்தியோகம் எந்த நிறுவனத்தில் எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. ஏற்கனவே வேலை பார்த்துட்ருக்கிற அதிகாரிகள், அதாவது தொழிலாளிகளுக்கு, அதாவது அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் ஆகட்டும், வந்து ஒரு நிரந்தர பணி அல்லது அவங்களுக்கு இப்போ ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது. இது நாள் வரைக்கும் வேலையில் பிரச்சனை இருந்தது, இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் அகன்று நல்ல ஒரு சகஜமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருப்பதால் எல்லாமே சாதகமாக இருக்கும். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள் அனைத்தும் சாதகமாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் ராகு இருக்கார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். இப்போ வெளிநாட்டு வாய்ப்பு உங்களை தேடி வரும், நீங்கள் அதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, பிள்ளைகளால் பிள்ளைகளுக்கு வளர்ச்சி, பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய நிலை, நல்ல பண வரவு, குடும்ப அமைதி, வெளிநாட்டு பயணம் ஒரு சிலருக்கு அமையும், யோகமாக அமையும். அதே நேரத்தில் தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. இந்த வாரம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு வாரமாக இல்லை டென்ஷன் வாரமானா டென்ஷனே கிடையாதுங்க, சந்தோஷம்தான் அதிகமாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு இந்த சந்திராசிரம நாட்கள் கிடையாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராசிநாதன் செவ்வாய் மூணாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறதால முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.